ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு Normal 3 dot blouse வந்து எப்படி பர்ஃபெக்டாக கட் பண்ணலாம் step by step அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு போங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது 1 மீட்டர் கிளாத். இது நம்ம கட் பண்ணுற ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா 36. ஸோ கிளாத் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்ம பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸு இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கிறத க்ராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். செகண்டு வந்து ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஏன்னா இது கிளாத்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ ஃப்ரீயாகவே நம்ம கிளாத் விடலாம். ஸோ கொக்கி எதுவும் போடக்கூடாது அளவு ப்ளவுஸில். அளவு ப்ளவுஸ் வந்து கொக்கி எதுவும் போடாமல் பர்ஃபெக்டாக நம்ம நீட் ஃபினிஷிங்காக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து எந்த ஆல்ட்ரேஷனும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இருக்கிற மாதிரியே தான் இப்போ மார்க்கிங் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது 36 சைஸுன்னு கிடையாது, எந்த சைஸாக இருந்தாலும் இதே சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணாலே போதும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே சேம் மெத்தட் இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருக்க மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கனாலே கரெக்டாக எல்லா சைஸும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்கு கரெக்டாக இந்த கிளாத்தில் டச் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா இந்த க்ராஸ் உங்களுக்கு வரும். இந்த க்ராஸ் எதுக்காக பார்த்திங்கன்னா ஹிப்பு கிட்ட நம்ம ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் இந்த க்ராஸ் வருது. எப்பவுமே ஹிப்பு கிட்ட வந்து ஒரு மாதிரி க்ராஸாக தான் வரும் ப்ளவுஸு. அப்போ தான் வந்து ஹிப்பு கிட்ட பின்னாடி தூக்கிட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் வராது. ஒரு சில பேர் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது பின்னாடி வந்து லைட்டாக ஹிப்பு கிட்ட தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது இந்த க்ராஸ் இல்லாததுனால தான். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது நம்ம டைலர் ஷாப்பில் எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்களோ, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நம்மளாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தையலுக்கு சேர்த்து தான் நான் ஒரு மார்க்கிங் பண்ணுறேன். இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு விட்டுட்டு மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு நெக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரியே நான் ட்ரா பண்ணி ஒரு ரேண்டமாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதாவது இது ரெடி அளவு, இது தையல் அளவு அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ நான் டைரெக்டாகவே தையலுக்கு விட்டு நான் மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு. கரெக்டாக வந்து தையல் எங்கே இருக்கோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே சைடில் வந்து ரெடி அளவு, ஹிப்பு கிட்ட ரெடி அளவு, அவ்வளோதான். சைடு ஆம்கோல்லையும் ஹிப்பு கிட்டேயும் ரெடி அளவு தான் விடணும், 1/2 இன்ச்சு தள்ளி விடக்கூடாது. பார்த்திங்கன்னா மார்க்கிங் பண்ணது எல்லாமே நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். மேலேயும் சரி ஆம்கோல்லையும் சரி எல்லாமே வந்து பாக்ஸ் போட்டு நம்ம கட் பண்ணும்போது பர்ஃபெக்டான ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து வீட்டிலேருந்து தான் ஸ்டிச் பண்ணுறோம், அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் நம்ம எப்போவுமே வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சி ஸ்டிச் பண்ணணும். அது ரொம்ப மெயினான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நெக்லைனில் ஒரு டிப் சொல்கிறேன். நீங்கள் எந்த டிசைன் வச்சுருந்தீங்கனாலும் இந்த கார்னர் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நெக்கோட மேலே கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னர் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் மார்க்கிங் பண்ணணும். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டு நெக் வந்து சின்னதாகவும் பேக் நெக் வந்து பெருசாகுன்ற மாதிரி பிரச்சனைகள் இதனால தான் வருது. ஆம்கோல் வந்து கரெக்டாக 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு வளைவு போட்டு எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் கூட யூஸ் பண்ணலாம். ஆம்கோல் ஸ்கேல் வந்து இந்த கோட்லையும் அந்த கோட்லையும் ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். ஸோ நீங்கள் கையில் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆம்கோல் மார்க் பண்ணி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, கரெக்டாகவே இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ்லேயே நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுல தேவையான விஷயங்கள் என்ன பார்த்திங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராது. பர்ஃபெக்டாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு திருப்பணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது பேக்கு கட் பண்ணணும், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். இப்படி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ ஸ்லீவுக்கும் வந்து நம்ம ஏற்றத்தாழ்வு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ்ஸு நான் வந்து கேப் விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இன்ச்சு டேப்பில் வச்சு அளந்து கூட எடுத்துக்கலாம். நான் இந்த ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மெஷர்மெண்ட் டேப் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அதாவது ஃப்ரண்ட்டு ஷேப் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக மெஷர்மெண்ட் டேப்பு வச்சுருப்பேன். அதுவும் இல்லைனா கூட நான் அளவு ப்ளவுஸ் வச்சே மார்க் பண்ணியிருப்பேன். அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிற ஸ்டேஜில் உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் மட்டும் உங்களுக்கு அளந்து காமிச்சிருப்பேன் டேப் வச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் தான் எடுக்கணும். ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு கை எண்டுக்கிட்ட வந்து ரெடி அளவு அந்த தையலில் நம்ம கையை வச்சுட்டு பின்னாடி அப்படியே அந்த மார்க்கிங் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வளைவுகள் நம்ம ரேண்டமாக போட்டு எடுத்துக்கலாம். ஸோ உள்வளைவுகள் எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பக்கம் 2 இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து 2 இன்ச்சு, கீழே 1/4 இன்ச்சு. ஸோ இந்த ஜாயிண்ட்டையும் அந்த ஜாயிண்ட்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து உள்வளைவு கட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம மார்க் பண்ணதில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்ம உள்வளைவு கட் பண்ணணும். 2 பீஸை மட்டும் கையில் எடுத்துகிட்டு உள்வளைவு கட் பண்ணணும். ஓகேவா? அதுதான் ஃப்ரண்ட்டு.
ஸோ ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேர் வந்து ஸ்லீவுக்கு பயப்படுறீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இதை விட ஈஸியான ஸ்டெப்பில் சொல்லி கொடுக்கணுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஸ்லீவ் மட்டும் எப்படி கட் பண்ணணும் ஈஸி மெத்தடில் அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோ கூட உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸ்லீவுக்கு சைடில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஜாயிண்ட்டு தேவைப்படுது, நான் அதை பண்ணிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெடி அளவு நம்மளுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வந்து என் பக்கம் வந்துடுச்சு. என் பக்கம் வந்து ரெண்டு ஓப்பன் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து க்ளோஸ் இருக்குது. ஸோ பேக் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்ல, அந்த பீஸை வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் உங்கள் பக்கமே திரும்பி காமிக்கிறேன் பாருங்கள். மேலே வந்து நெக்கு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுது. ஆம்கோல் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். பேக் சைடு நெக் வந்து சும்மா ரேண்டமாக ஒரு 3 இன்ச்சஸ் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சைடில் வந்து எந்த மாதிரி மார்க்கிங் இருக்கோ அதே மாதிரி மார்க்கிங்கே நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே விடலை. பாருங்கள், நெக்கு, ஆம்கோல், கொக்கி பக்கம் சைடு ஜாயினிங் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து பேக் பீஸ் எடுத்துடலாம். இவ்வளோ தான் வந்து பேக்லேருந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு காப்பி பண்ண வேண்டியது. ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆல்ட்ரு பண்ண வேண்டியது இருக்குது. நெக்குக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆம்கோலுக்கு வந்து அகைன் நம்ம பாக்ஸ் போடணும், ஏன்னா உள் வளைவுகள் நம்ம எடுக்கணும். இந்த பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு டாட் வச்சு ஒரு வளைவு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். உள் வளைவுகள் இது மறுபடியும் ஏன் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவில் தான் எடுத்தீங்க, இதுலேயும் ஏன் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் ஆம்கோல் பக்கம் வந்து சுருக்கம் வராது. இப்போ வந்து சைடு ஜாயின் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சைட்லேருந்து நம்மளுக்கு ஒரு டாட் பிடிப்போம். அந்த டாட் பிடிக்கும் போது பேக்கை விட பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து சின்னதாகிடும் பீஸு. ஸோ அந்த மாதிரி சின்னதான பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு தான் சைடு ஜாயின் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன். கொக்கி பக்கம் வந்து மறுபடியும் ஒரு 1/2 இன்ச்சு விடணும். அது எதுக்கு பார்த்திங்கன்னா ஊக்பட்டி ஐப்பட்டி நம்ம ஜாயின் பண்ணுறோம்ல, ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தேவைப்படும். ஸோ அதனால் அங்கே ஒரு 1/2 இன்ச்சு, அதாவது ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. பேக் பீஸ் மார்க் பண்ணதுலேருந்து இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் 1/2 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு நெக்கை எடுத்து போட்டு கரெக்டாக வந்து ரேண்டமாக ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நெக்கோட வளைவு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு பர்ஃபெக்டாக அதை வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இது நம்மளுடைய right hand side breast size இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸு வந்து அந்த பக்கம் வந்து ப்ளவுஸை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மெயின் டாட்டு பட்டியில் நம்மளுக்கு எங்கே முடியுதோ அந்த டாட்டை வந்து கரெக்டாக நம்ம அளந்து எடுத்துக்கணும். பட்டியும் மெயின் டாட்டும் ஜாயிண்ட் ஆகிறது எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு மார்க் பண்ணிக்கணும். 13 இன்ச்சஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விடலாம். 1 இன்ச்சஸ் தேவைப்படாது, 3/4 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விடலாம். ஏன்னா இது 36 சைஸ் தான். ஸோ 38 அந்த மாதிரினா நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடலாம். இது 3/4 இன்ச்சஸ் விட்டாலே போதும். இப்போது அந்த மார்க்கிங் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்கை ஐடென்டிஃபை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ அந்த லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இந்த பக்கம் 2 இன்ச்சஸ், இந்த பக்கம் 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் எங்கே வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ஹைட்லேருந்தும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த பக்கம் இருந்து ஒரு 4 இன்ச்சும் வச்சுக்கலாம். ஆனால் இது 36 சைஸு அப்படின்றதுனால நீங்கள் கம்பல்சரி வந்து அளவு ப்ளவுஸில் மார்க்கிங் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ப்ரெஸ்ட் சைஸு சின்னதாகவும் பெருசாகவும் அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து 4 இன்ச்சஸ் மார்க்கிங்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் தான் வந்தது. ஸோ அவசரப்பட்டு நீங்கள் 4 இன்ச்சஸ் வந்து காமனாக எல்லாருக்கும் வைக்க முடியாது. கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தான் வந்திருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 இன்ச்சஸ் வச்சே நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு அந்த பக்கம் 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியதான். இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அகைன் நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். மேலேருந்து 13 இன்ச்சஸ் நம்ம ஹைட்டு மார்க் பண்ணணும் அளவு ப்ளவுஸில். 13 இன்ச்சஸ் ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சஸ். அந்த 3/4 இன்ச்சஸ் எதுக்குன்னா மேலே ஷோல்டரில் கால் இன்ச்சு போயிடும், கீழே வந்து பட்டியும் மெயின் டாட்டையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து 3/4 இன்ச்சஸ் விட்டேன். ஸோ 3/4 இன்ச்சஸ் விட்டுட்டு இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சஸ், இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, கொக்கி பக்கமும் சைடு ஜாயின் பக்கமும் அதையும் இதையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துடணும். வேணும்னா வீடியோவில் முன்னாடி போய் ஒரு முறை பார்த்துக்குங்க. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு சைஸ் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் வந்து ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பட்டி பீஸு. பட்டி பீஸில் வந்து உள்வளைவு கொஞ்சம் எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மைலி ஃபேஸில் வர மாதிரி இருக்கும். உள்வளைவு இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு பாருங்கள், நான் ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக வரும். ஸோ இதுக்காக நீங்கள் பட்டிக்காக ஒரு அளவு எடுத்து மார்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஃப்ரண்ட்டு பீஸ்லேருந்து நீங்கள் கட் பண்ணுற கீழ் பீஸு தான் பட்டி பீஸ். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது சிங்கிள் பீஸ் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் கிளாத்து விடணும். இது பேக் பீஸ் கட் பண்ண மீதி கிளாத்து கீழே போட்டிருக்கிறது. ஸோ அதை பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா பட்டிக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஒரு அர்க்காத் ஒன்று பண்ணிக்கலாம். ஒரு மார்க்கிங்கும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். அர்க்காத்தும் மார்க்கிங்கும் ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி நீங்கள் இந்த பக்கம்தான் வரணும் இந்த வளைவு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இப்போ பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு டீட்டெயிலாகவே நான் சொல்லித்தரேன் பாருங்கள். மேலே இருக்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு டீட்டெயிலாகவே சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து நம்ம ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணிடுறோம்ல, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அர்க்காத் பண்ணது நம்மளுக்கு இந்த பக்கம் வந்துடுதா, ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு மார்க்கிங்கும் வந்து ஜாயிண்ட் ஆகணும். இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மார்க்கிங் நம்ம பண்ணாத பட்சத்தில் இந்த மாதிரி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த ஷேப் வந்து மாறி போயிடும். ஷேப்பு மாறுச்சுன்னா என்ன ஆகும்னா, ஸ்டிச்சிங் நீங்கள் பண்ணதில் பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் அந்த மார்க்கிங்கும் அர்க்காத்தும் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பீஸ் பார்த்திங்கன்னா நம்ம நெக் பீஸ் நம்ம கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த நெக் பீஸில் மீந்த பீஸ் இது. இது வந்து உங்களுக்கு ஐப்பட்டி ஊப்பட்டிக்கு நான் வச்சுருக்கேன். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்கோல் சைட்லேருந்து மீந்த கிளாத்து. இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு ஸ்கேல். ஸோ இந்த ஸ்கேல் அளவே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும், கிராஸ் பீஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இல்லை சின்ன ஸ்கேல் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அது 1 இன்ச்சு ஸ்கேலாக இருக்கும். அந்த 1 இன்ச்சு ஸ்கேல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது. நீங்கள் இன்ச்சு டேப்பில் அளவெடுத்து 1.25 இன்ச்சுன்ற மாதிரி மார்க் பண்ணி கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லா சைஸு ப்ளவுஸுக்கும் கரெக்டாகவே இருக்கும். பாருங்கள், நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஒரு 36 சைஸ் ப்ளவுஸ்க்கு வந்து 1 மீட்டர் கிளாத்து இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் ஃப்ரீயாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். அதுதான் இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிற ஸ்டேஜில் வந்து என்ன சைஸு நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான கிளாத்து வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். கம்மி சின்ன கிளாத்தை வாங்கி நீங்கள் பெரிய சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக ஆகிடும். என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இப்போ cross piece neck, front, back, பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் நான் ரீசன்ட் டைம் ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த ஸ்டிச்சிங் வீடியோ வந்து எனக்கு வியூஸே போல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் எனக்கு கேளுங்க. ஸ்டிச்சிங் வீடியோ போட்டால் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you.